அடுத்தது அர்த்த சக்ராசனம். லேசாக பெண்ட் பேக் பண்ணணும். இது செஸ்ட்டை ஓப்பன் பண்ணி பெண்ட் பேக் பண்ணுது. பின் பக்கம் கை வச்சுக்கலாம். வச்சுட்டு லேசாக எவ்வளோ பெண்ட் பண்ணணுமோ அவ்வளோதான் பெண்ட் பண்ணணும். டாக்டரமாக ரெகுலராக பண்ணுறவங்க ஜாலியாக பெண்ட் பண்ணுறாங்க. பட் எல்லாருமாலையும் இவ்வளோ தான் பெண்ட் பண்ண முடியுமா, பொத்துன்னு விழுந்துருவாங்க. அதனால் வந்து நம்ம கொஞ்சம் வந்தால் போதுமா, ஓகே. ஒவ்வொரு நாளுமே ஒரு ஒரு இன்ச்சு நம்ம பின்னாடி போகிற மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டோம்னா ஈஸியாக போக முடியும். ஸோ இதோட பெனிஃபிட்ஸ் என்னென்னா, ஃப்ரண்ட் செஸ்ட் இருக்கு இல்லையா, நல்லா விரிவடையும் போது லங்ஸுக்கு நிறைய நம்ம வந்து மசில்ஸ் ஃப்ளெக்ஸ் ஆகும்போது நல்லா மூச்சு இழுக்கிறதுக்கான வசதிகள் இருக்குல்ல. செஸ்ட் ஓப்பனிங் போஸ்ன்னு சொல்லுவோம். ரெகுலராக பண்ணும்போது இந்த தசைகள், நுரையீரல் சார்ந்த ஒரு உபாதைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைவறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கான மாற்று ஆசனம் அல்லது காம்ப்ளிமெண்ட் போஸ் வந்து பேக் பெண்டுக்கு ஃப்ரண்ட் பெண்ட் மெதுவாக ரைஸை பண்ணுறோம். மூச்சு விட்டுட்டே கீழே போகிறோம். அவ்வளோதான். இது வந்து பாத ஹஸ்தாசனம்னு சொல்லுவோம். அதாவது இது என்னென்ன பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, மேஜராக வந்து மலச்சிக்கல் சில பல்மே பிரச்சனையே என்னென்னா, சார் சொன்ன மாதிரி ஜங்க் ஃபுட்ஸ் ஹை, என்ன சொல்கிறது, அந்த ஜங்க் ஃபுட்ஸு, அந்த ட்ரான்ஸ் ஃபேட்ஸ், இதை நிறைய சாப்பிடும்போது என்ன ஆகுதுன்னா, மைதா ஐட்டம் நிறைய சாப்பிடும்போது வந்து மலச்சிக்கல் வரத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அப்போ ஃபைபர் ஃபுட் குறைய குறைய, ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் குறைய குறைய என்ன ஆகுதுன்னா சீக்கிரம் மலச்சிக்கல் வந்துடுது. அதை நல்லா தண்ணி குடிச்சிட்டு இந்த மாதிரி பயிற்சிகள் தொடர்ந்து பண்ண பண்ண கொஞ்சம் லேசாக அழுத்தம் வரும். அழுத்தம் வந்துச்சுன்னா ஈஸியாக நீங்கள் டாய்லெட்டுக்கு போயிடலாம். அதாவது இந்த இதுக்கு வந்து டாய்லெட் போகிற பிரச்சனைகள் ஈஸியாக களையக்கூடிய பெஸ்ட்டு ஆசனா இந்த பாத ஹஸ்தாசனா. அதே நேரத்தில் ஸ்ட்ரெச் பண்ணி கீழே போகும்போது இந்த ஷோல்டர்ஸ் நல்லா நல்லா அழுத்தும் பொழுதும் பிரெயின் கீழே போகும்போதும் சர்க்குலேஷனும் சீராகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமான பெனிஃபிட்ஸ் இது.